இது அலையொலி செய்தி ஊடகம். எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். கடந்த ஜூன் இருபத்தி ஒன்று சனிக்கிழமையன்று உப்சி பல்கலைக்கழகத்தில் ஆறாம் ஆண்டாக சிறார் இலக்கிய விழா இளைஞர்களை நோக்கி சிறார் இலக்கியம் என்கின்ற கருப்பொருளுடன் மலர்ந்தது. இந்நாட்டின் சிறார் இலக்கியத்தை சிறந்த முறையில் ஆவணப்படுத்திய விழாவாகவும் இவை அமைந்துள்ளது. இளம் படைப்பாளர்களை சிறந்த கற்பனை வளத்துடன் தமிழில் உருவாக்க வேண்டும் என்கின்ற கொள்கையுடன் இச்சிறுவர் விழா ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. கடந்த வருடம் ஆண்டு மூன்று உப்சி தமிழ்துறை மாணவர்களுக்கு தாம் போதிக்கும் கடவையில் சிறுகதைகளை எழுதி நாளிதழ்கள், சமூக ஊடகங்கள், மின்னல் பண்பலை போன்றவற்றில் பிரசுரம் செய்தனர் என்று முனைவர் முனீஸ்வரன் குமார் அவர்கள் தமது வரவேற்புரையில் கூறி மகிழ்ந்தார். மலேசிய தமிழ் விடிவெள்ளி கற்பனையாற்றல் கழகம் கடந்த ஐந்து முறை தொடர்ந்து இவ்விழாவினை முன்னெடுத்து வருகின்றது. ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் முதல் சிறுவர் இலக்கிய விழா ஏற்பாடு செய்யப்பட்டு அவ்விலக்கிய விழாவில் இருபத்தி இரண்டு தமிழ் பள்ளி மாணவர்கள் மேடையில் இளம் எழுத்தாளர்களாக அங்கீகரிக்கப்பட்டு பரிசுகளும் பெற்றார்கள். நாட்டில் ஒரே மேடையில் இருபத்தி இரண்டு இளம் எழுத்தாளர்களை அவர்கள் எழுதிய சிறுகதைகளை நூலாக்கம் செய்து வெளியிடுவது இதுவே தமிழ் இலக்கியத்தில் முதல் முயற்சி என்றும் திரு கே பாலமுருகன் தெரிவித்தார்.
எழுத்தாளர் நம்முடைய கிளாமாநில எழுத்தாளர் காந்தி முருகனுடைய சிறுகதைகள் பற்றி ஒரு உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு அமைத்து கொடுத்தது உண்மையிலே எங்களுக்கு மன நிறைவாக இருக்கின்றது. இது போன்ற எழுத்தாளர்களையும் கல்வியாளர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம்தான் பல்கலைக்கழகம்.
பல்கலைக்கழகங்களில் வெறும் ஏட்டுக்கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் எழுத்துக்கலையினையும் மாணவர்களுக்கு புகட்டுவதன் வாயிலாக முழுமையான கல்வியாளர்களை நாம் உருவாக்க முடியும் என்றதொரு நம்பிக்கையின் அடிப்படையில் இது போன்ற நிகழ்ச்சிகள் முன்னெடுக்கப்படுவது அவசியம் என்று வளர்த்தமிழ் மன்ற மதியுரைஞர் முனைவர் இளங்குமரன் சிவநாதன் தமது தலைமையுரையில் தெரிவித்தார். கலை மனித வாழ்வில் பெரும் தாக்கத்தை உண்டு செய்து மனத்தை மேம்படுத்தும் என்றும் நம் நாட்டின் சிறுவர்கள் அத்தகையதொரு சிறுவர்களுக்குரிய தன்மைகளோடு விளங்கும் சிறுவர் இலக்கியத்தில் பங்கெடுப்பதன் மூலம் விலை மதிக்கத்தக்க ஆளுமையை பெறுவார்கள் என்று பேரா மாநில தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவர் கவிஞர் நாகு முல்லை செல்வன் அவர்கள் தமது சிறப்புரையில் கூறினார்.
ஈராயிரத்து ஐந்தாம் ஆண்டு மலேசிய தேர்வு வாரியத்தில் தாம் பணிபுரியும் போது தமிழ் மொழி தேர்வில் சிறுகதையை இணைக்க வாய்ப்பு கிடைத்ததாகவும் ஒட்டுமொத்த ஆசிரியர்களின் கவனமே படைப்பிலக்கியத்தின் மீது எழுந்ததாகவும் இலக்கிய காவலர் மலேசியாவில் சிறார் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்ட திரு பி எம் மூர்த்தி அவர்கள் தமது திறப்புரையில் கூறினார்.
வாழ்க்கையை ஆரம்பித்தவன். ஆசிரியர் தொழில் இருக்கும்போது இந்த கதை எழுத வேண்டிய சந்தர்ப்பம் கிடைத்தது சந்தர்ப்பம் கிடைத்தது. ஸோ அந்த அந்த அடிப்படையில் நிறைய சிறுகதை எழுதி தள்ளினேன். கேட்டார்கள்.
கடந்த எஸ்பிஎம் தமிழ் இலக்கிய பாடத்தினை தேர்வு செய்யும் மாணவர்களின் எண்ணிக்கை முற்றிலும் குறைந்தபோது மலேசிய தேர்வு வாரியத்தில் தமது சுய முயற்சியால் நானூறாக இருந்த மாணவர்களை நான்காயிரம் மாணவர்களாக உருமாற்றிய இலக்கிய காவலர், மலேசியாவில் சிறார் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டவர் திரு பி எம் மூர்த்தி அவர்களின் பெயரில் இனி ஆண்டுதோறும் சிறந்த எழுத்தாளர்களுக்கு விருது வழங்கப்பட உள்ளதாக நாடறிந்த எழுத்தாளர் ஐயா திரு கே பாலமுருகன் தெரிவித்தார். மலேசிய தேர்வு வாரியத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஈராயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை பணியாற்றி சிறார் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு திரை மறைவிலிருந்து வித்திட்ட மேடை நாடக கலைஞர்களாக, தொலைக்காட்சி நாடக கலைஞராக, குறு நாடகங்களுக்கு இயக்குநராக ஈராயிரத்து பதினொன்றாம் ஆண்டு முதல் ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை மலேசிய தமிழ் கலை இயக்கத்தின் கௌரவ செயலாளராகவும் பணியாற்றிய விச்சு மாமா என அறியப்படுகின்ற திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு இச்சிறார் இலக்கிய விழாவில் திரு பி எம் மூர்த்தி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவரின் பெரும்பாலான சிறுகதைகள் யூபிஎஸ்ஆர் தேர்வில் தமிழ் மொழி கருத்துணர் கேள்வியில் வெளிவந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல காலமாக எழுதி கொண்டு எழுதி கொண்டிருக்கின்றேன். விருதுகளை எதிர்பார்த்து எழுதுவதில்லை, இருந்தாலும் என்னுடைய பணிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது என்பது எனக்கு பெருமையை தருகின்றது.
அதோடு மட்டுமல்லாமல் மலேசிய தமிழ் ஆசிரியர் இலக்கிய கழகம் இலக்கியகம் எழுத்தாளர் கே பாலமுருகன் அவர்களின் ஹைக்கூ சாதனைகளையும் முயற்சிகளையும் பாராட்டி அவருக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாஷோ ஹைகோ விருது அளித்து கௌரவித்தது. அவ்விருதினை இலக்கியகம் சார்பில் திரு பி எம் மூர்த்தி அவர்கள் வழங்கினார்.
வணக்கம். தஞ்சோங் மாலிம் உப்சி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சிறார் இலக்கிய விழாவில் இலக்கியகம் அமைப்பின் சார்பாக எனக்கு வழங்கப்பட்ட இந்த ஐசை பாஷோ விருது அது உண்மையிலே எனக்கு ஒரு மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக கருதுகின்றேன். காரணம், ஆஹ் திரு பி எம் மூர்த்தி அவர்கள் சொன்னது போல இதுவரை என்னை கவிஞர் பாலமுருகன் என்று யாரும் அழைத்தது கிடையாது. நான் கடந்த காலங்களில் இரண்டு கவிதை புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் கவிதை எழுதுவது என்பது எனக்கு உண்மையிலே ஒரு சவாலான ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. இதுவரை கவிதை துறையில் நான் வந்து ரொம்ப சொற்பமான அளவில் நான் ஈடுபட்டிருக்கின்றேன். ஆனால் ஆஹ் நாவல் எழுதி, சிறுகதை எழுதி, நாவல் எழுதிய பிறகு சொற்களின் மீது ஒரு வறட்சி வரும். சொற்கள் மீது சொற்களை பார்த்தாலே ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் வரும். ஏன்னா அதிகமாக அதை பயன்படுத்தி அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு சலிப்பு வரும். அப்படி வரும்போது என்னை மீட்டெடுத்தது ஹைக்கூ என்று தான் சொல்வேன். மீண்டும் ஒரு எழுத்தாளனை ஆஹ் சொற்களை நேசிக்க வைத்தது ஹைக்கூ என்று தான் சொல்ல வேண்டும்.
மேலும் இவ்விழா இளையோர்களுக்கான தளத்தினை உருவாக்கித் தரும் வகையில் ஆய்வரங்கமாக நடத்தப்பட்டது. ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தின் மாணவர்களான நே கௌசல்யா, சு அரவிந்த்ராஜ், ச உதயா, த தவனிஷா, ஆ பாக்கியலட்சுமி, ஜே சூர்யா ஆகியோர் எழுத்தாளர் கே பாலமுருகனின் மூன்று சிறார் நாவல்களை முன்வைத்து வாசக பார்வையை வழங்கினர்.